ஆனா அறிவிப்பு மட்டும்தான் விட்டுருக்கிறாங்க. அறிவிப்பு மட்டும்தான் கோவையில மெட்ரோ ரயில் திட்டத்தை நாங்க கொண்டு வருவோம், அதற்கு ஆணை பிறப்பித்த முதலமைச்சருக்கு நன்றி நன்றி நன்றி. அதிமுக எங்க பார்த்தாலும் கட் அவுட் வச்சாங்க மூணு மாசத்துக்கு முன்னாடி. இப்பொழுதும் நான் சொல்லிக் கொள்கின்றேன், கோவையிலே மெட்ரோ ரயில் திட்டம், உயர்மட்ட மேம்பாலங்கள், அனைத்து கட்டுமான பணிகளையும் தொடங்கி வைக்கக்கூடியவர், தொடங்கி வைத்து திறக்கக்கூடியவர் எதிர்காலத்தில் எங்களுடைய செயல் தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான் என்பதை திட்டவட்டமாக நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் எல்லாம் கனவு கண்டு கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுடைய கனவு பலிக்காது. நிச்சயமாக இன்னும் குறுகிய காலத்திலே தேர்தல் வரப்போகிறது. கோவையில் என்னென்ன நடந்துட்டு இருக்குது, டெங்கு காய்ச்சல் எத்தனை பேர் பாதிச்சாங்க, என்னென்ன கோவையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, வெள்ளலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநகராட்சிக்கு சொந்தமான அறுநூறு ஏக்கர் நிலப்பரப்புல ஒரு லட்சம் ஒரு லட்சம் டன் குப்பைகள் மலை போல் குவிந்து கிடக்கிறது. அந்த குப்பைகளை அகற்றுவதற்கு இந்த அரசுக்கு நாதி இருக்கிறதா? அந்த குப்பைகளை அகற்றுவதற்கு இருக்கக்கூடிய உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறாரா? நான் பகிரங்கமாக இந்த கூட்டத்திலே நான் கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, திமுக ஆட்சியிலே தான் திடக்கழிவு மேலாண்மை திட்டம் தொண்ணூத்தி ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை இந்த கோவை மாநகரத்திலே தொடங்கி வைத்தவர், செயல்படுத்தியவர் எங்களுடைய செயல் தலைவர் தளபதி அவர்கள் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு கோவை மாவட்டம் முழுவதும் இன்றைக்கு இருக்கக்கூடிய மக்கள் அத்தனை பேரும் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள், குமரிக் கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது தேர்தல் வரும், எப்பொழுது இந்த ஆட்சியாளர்களுக்கு வேட்டு வைத்து வீட்டுக்கு அனுப்பலாம் என்பதை மக்கள் குமரிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே வெகு விரைவிலே தேர்தல் வரப்போகிறது. நிச்சயமாக இந்த கொங்கு மண்டலம் எப்ப பார்த்தாலும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, கொங்கு மண்டலத்தில் ஏன் திமுக வெற்றி பெறவில்லை என்று. இந்த முறை திட்டவட்டமாக சொல்லிக் கொள்கின்றேன், கொங்கு மண்டலத்தில் இந்த கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோவை மாவட்டம், திருப்பூர் உள்ளிட்ட இந்த பகுதி முழுக்க அனைத்து தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வருகின்ற தேர்தல் அனைத்திலும் வெற்றி முரசு கொட்டும், வெற்றி முரசு கொட்டும் என்பதை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.